அருமை! நீங்கள் விரும்பும் போல் இரண்டாம் உலகப் போர் மற்றும் இந்திய-சீன போர் காலத்தை மையமாகக் கொண்டு ஒரு தனித்தமிழ் கதையை இப்போது உருவாக்குகிறேன். இது பத்தொன்பதாயிரத்து நாற்பதுகளின் கிழக்கிந்திய சிற்றூரில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு சீன இந்திய போர் வரையிலான ஒரு தலைமுறை பயணக் கதை. கதையின் பெயர் மலை வழியில் மறைந்த வீரர்கள். பின்னணி: இது இரண்டாம் உலகப் போர் காலத்திலிருந்து துவங்கி ஆயிரத்து அறுநூற்று இருபத்திரண்டு இந்திய சீன போர் வரை நீளும் ஒரு குடும்பத்தின் உணர்ச்சிப் பயணம். இடம்: தமிழ்நாடின் ஒரு கிராமம், சிவகங்கை மாவட்டம். முதற்கட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று, சாமுவேல் என்ற வீரன். சாமுவேல் சிவகங்கை அருகிலுள்ள கடவூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றில் பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து ஜப்பானியர்களுடன் போரிடும்படி ஆண்டமான் மற்றும் பர்மா எல்லையில் அனுப்பப்படுகிறார். அங்கே அவருக்கு தெரிகிறது, இந்த போர் வெறுமனே குண்டுவெடிக்கும் சத்தமல்ல, அது மனித மனங்களை பதைத்துவிடும் பயம். பெரும்பாலும் சாமுவேல் இரவில் தனது தங்கை முத்துவை நினைத்தபடியே தூங்குவார். ஒரு நாள் பர்மாவின் புல்வெளியில் ஒரு படைவீரர் காயமடைந்திருந்தபோது சாமுவேல் தனது உயிரை பின்பற்றி அவனை மீடித்தார். அதற்கு பரிசாக அவருக்கு ஒரு சங்கிலி தங்க பதக்கம் வழங்கப்பட்டது. இரண்டாவது கட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, சீன எல்லையில் குமரன், சாமுவேலின் மாமனார் மகன். இவர் இந்திய இராணுவத்தில் சேர்ந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு சீன போரின் போது அருணாச்சல பிரதேச எல்லையில் காவலில் இருந்தார். அப்போது பெரும்பாலான இந்திய வீரர்கள் மோசமான ஆயுதங்களுடன் உயரமான மலையில் சமையலுக்கே அரிசி இல்லாத நிலைமையில் போரிட்டனர். ஒரு இரவில் சீன படை விலங்குகளைப் போல மலை வழியே ஊர்ந்து வந்தது. குமரன் மற்றும் அவரது அணி தங்கள் உயிரை பணயாக வைத்து அந்த பகுதியில் உள்ள பாலத்தை காப்பாற்றினர். ஆனால் அந்த சண்டையில் குமரன் காணாமல் போனார். முடிவு கட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் ஒரு பனிக்கடல் கடிதம் முற்றிலும் மறைந்து போனதாக கருதப்பட்ட குமரனின் கதையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் ஒரு சேனல் மூலம் வந்த கடிதம் உயிர்ப்பித்தது. நான் சியாங்யங் பகுதியில் கைதியாக இருந்தேன். என் பெயர் குமரன். என்னை தேடிய சாமுவேலுக்காகவும் என் நாட்டுக்காகவும் நான் உயிருடன் இருப்பேன்.
கதையின் தன்மை. இக்கதை இரண்டு தலைமுறைகளின் இராணுவ வாழ்க்கையின் உண்மையான தாக்கங்களை எடுத்துக் காட்டுகிறது. ஒரு தலைமுறை பிரிட்டிஷ் காலப் போரில், மறுவொரு தலைமுறை சுதந்திர இந்தியாவின் போரில். அவர்கள் எதிர்த்தது வெறும் எதிரிகள் அல்ல, மரணத்தின் நெருக்கத்திலும் மனிதனின் நம்பிக்கையை. இந்த கதையை நீட்டிக்கவோ ஓர் உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் உருவாக்கவோ விருப்பமா? அல்லது மேலும் ஒருவர் நாயகனாகச் சேர வேண்டுமா?